அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது வந்து ஒரு இயற்கையோடு நமக்கு வந்து என்ன சொன்னா தொடர்பு படுத்தி கொண்டே இருக்கணும். அந்த இயற்கையோடு தொடர்புபடுத்தி கொண்டு இருப்பதனால் நம்முடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக அழியும். கர்மாவினால் தான் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இந்த கர்மாவினால் தான் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து நாம் வெற்றி பெற வேண்டும். நமக்கு ஒரு ஏதாவது ஒரு முன்னாடி ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருந்து கொண்டே தான் இருக்கிறது. நாலு நாளைக்கு நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஏதாவது பிரச்சனை வந்துடும். அதை சரி பண்ணி சரி சரி பண்ணியாச்சு, சரி நெக்ஸ்ட்டு, இப்படியே தான் இருக்கிறோமே தவிர யாராவது என்ன சொன்னாலும் பின்புலத்தில் ஏதாவது ஒன்று இருக்கிறது, சரி, எந்த பிரச்சனை இல்லாமல் யாருமே இல்லை. இதற்கு ஏதாவது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு வழிகாட்டி என்பது இருக்கிறதா? இதை வந்து எந்த ஒரு மனிதன் வந்து தினமும் செய்ய முடியுமானா அதற்கு வழிவாய்ப்புகள் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து கர்ம வினைகளை அழிப்பதற்கு மனிதன் மனிதனுக்கு இறை சக்தி மூலமாக குருவின் அருளால் எல்லாருக்கும் சொல்லி வச்சு தான் போயிருக்காங்க. ஆனால் கடைப்பிடிப்பதில் தான் பெரிய பெரிய கஷ்டங்களை வந்து மனிதன் அனுபவித்து கொண்டிருக்கான். கடைப்பிடிப்பதில் அவனுக்கு வந்து அதில் கஷ்டம். ஏன்னா மனிதனுக்கு வந்து எப்பயும் உடனே வந்து என்ன சொன்னால் immediate solution, immediate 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 அது நடக்காது. அந்த இம்மிடியட் சொல்யூஷன் வந்து கிடைப்பதற்கு நம்மளுடைய ஆன்மாக்கள் அவ்வளவு புனிதத்துவம் உடையதா, நம்மளுடைய ஆன்மாக்கள் அவ்வளவு புனிதத்துவம் உடையதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஆன்மா வந்து அவ்வளோ புனிதத்துவம் உடையதா அப்படின்னா எப்படி நீங்கள் ஆன்மாவையே முதல்ல கண்டுபிடிப்பீங்க? உங்கள் ஜாதகத்தில் எங்கே ஆன்மா இருக்கிறது, அந்த ஆன்மா எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ஆன்மா முதல்ல வந்து எந்த இடத்துல இருக்குங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. ஒரு மனிதனுடைய ஆன்மா எங்கே இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, உங்களுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்த இடம், அந்த இடத்திற்கு உண்டான கிரகம், அந்த இடத்திற்கு உண்டான நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அது உங்கள் லக்கணத்துலேருந்து எத்தனை இடத்துல இருக்குன்னு பாருங்கள்.
எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அதுதான் உங்களுடைய ஆன்மா. லக்கணாதிபதி கிடையாது. லக்கண புள்ளி உட்கார்ந்த இட லக்கண புள்ளி உட்கார்ந்த இடத்திற்குண்டான நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் நம்முடைய லக்கணத்திற்கு கோணம் ஏறி இருக்கிறதா, கேந்திரம் ஏறி இருக்கிறதா? கோணம் கேந்திரம் அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதா? கோணம் என்பது ஒன்று அஞ்சு ஒம்பது, கேந்திரம் என்பது நாலு ஏழு பத்து, நாலு ஏழு பத்து. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு, ஆறு எட்டு பன்னிரெண்டு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து என்ன சொன்னால் போராட்ட களம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த போராட்ட களத்தில் இருக்கிறதா எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த ஆறு எட்டு தொடர்பு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா அதில் வந்து யார் வந்துடுவார்? ரெண்டாம் இடம் வந்துடும். ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து என்ன சொன்னால் எட்டாம் இடத்தோடு தொடர்பு தொடர்பு கொள்ளும். ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் என்பது எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும். அப்போ மனித வாழ்க்கையில் நம்மளுடைய லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் நன்றாக இருந்தால் அந்த மனிதன் வந்து நல்லாவே இருப்பான். ஏன்னா நமக்கு தான் அந்த கட்டத்தில் என்ன பொசிஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதுதான் நம்முடைய ஆன்மா. அந்த லக்கண புள்ளி லக்கண புள்ளிக்குண்டான கிரகம்தான் உங்களுடைய உயிர். அவன் என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடத்தில் வந்து பழைய ஜாதகத்தில் எழுதுவாங்க, அந்த உயிர் புள்ளி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அற்புதமான வேர்டிங் எழுதுவாங்க. உயிர் புள்ளி அதாவது வந்து ஆரம்பித்ததிலிருந்து லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய உயிர் நின்ற இடம் தான் எழுதுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன சார், நீங்கள் பிரிண்டிங்கில் போயிட்டீங்க. நான் இன்றைக்கி வந்து ஜாதகத்தை என் கையால் தான் எழுதுவேன். அதாவது ரொம்ப கம்பல்சரி பண்ணுவாங்க, உங்கள் கையால் எழுதுங்க அப்படின்ட்டு. பிரிண்டிங் மிஷின் வாங்குறதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் தகுதியெல்லாம் இருக்குது. அந்த பிரிண்டிங் மிஷினை வாங்கியாச்சுன்னா என்ன சார், நமக்கு வந்து என்ன சார் எழுதுறது மறந்து போயிடும். நான் என் கையால் தான் இன்றைக்கி வரைக்கும் எழுதுவேன், என் ஹேண்ட் ரைட்டிங் தான் இருக்கும். அந்த ஜாதகத்தை வந்து எந்த ஒரு ஜாதகம் எழுதணும்னா எந்த சாமி அந்த நட்சத்திரத்திற்கு வந்து நம்ம வைக்கணும்னு ஒரு எட்டு விதமான விதிகள் இருக்கிறது. அதில் தான் எழுதி கொடுப்பேன்.
மாற்றி எழுதி கொடுக்கவே மாட்டேன். சூரியனுடைய தோஷத்திற்கு இல்லை ஒரு குழந்தை வந்து என்ன படம் அதில் வைக்க, அதில் வந்து அந்த பிரிண்டிங்கில் இருக்கணும். சந்திரனுடைய தோஷம், செவ்வாயுடைய தோஷம், புதனுடைய தோஷம், குருவுடைய தோஷம், சுக்கிரனுடைய தோஷம், சனியுடைய தோஷம், ராகுவுடைய தோஷம், எட்டு தோஷம் உடைய இந்த நட்சத்திரங்களுக்கு என்னென்ன சாமியை வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து மேலே வைக்கணும். வச்சோம்னா அந்த ஜாதகத்தை எடுத்தவுடனே அந்த அந்த சாமியை பார்த்தோடனே அந்த ஜாதகத்துடைய கர்மா நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அப்படி எழுதணும். உங்களுடைய ஆன்மா உள்ள இடம், உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம்தான் உங்களுடைய ஆன்மா. அது என்ன கேரக்டர்? அது என்ன கேரக்டரு? சூரியனா? சூரியனுக்கு தக்கன பண்போடு இருக்கணும். சந்திரனா? சந்திரனுக்கு தக்கன பண்போடு இருக்கணும். செவ்வாய், ஒவ்வொரு அந்த கேரக்டரை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்டோடு இருக்கணும், அதோடைய நெகட்டிவ் பாயிண்டோடு இருக்கக்கூடாது. அதோட ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் மைனஸ் பாயிண்ட் இருக்குது, வீழ்ச்சி இருக்கிறது. அந்த நெகட்டிவ் பாயிண்டோடு இருக்கக்கூடாது, ப்ளஸ் பாயிண்டோடு இருந்து பாருங்க. சந்திரன்னா உச்சமான சந்திரன் எப்படி அரவணைத்து செல்வானோ, சூரியன்னா அரசன். உங்களுடைய லக்கணப்புள்ளி வந்து என்ன சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு அரசனாக இருந்து பிறரை அரவணைக்கக்கூடிய தன்மை இருக்கணும். உங்களுடைய சந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கணப்புள்ளி வந்து வந்து விட்டது என்று சொன்னால் தாய், ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை எப்படி அரவணைத்து செல்வாளோ அந்த மாதிரி கேரக்டரில் நிற்கணும். செவ்வாய் என்று சொன்னால் செவ்வாயுடைய லக்கணம், செவ்வாய் உங்களுடைய லக்கணப்புள்ளியாய் வந்து விட்டது என்று சொன்னால் பிறருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். புதன் புதன் வந்து உங்களுடைய லக்கண புள்ளியில், உங்கள் புதனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கண புள்ளி இருந்தது என்று சொன்னால் அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து பிறருக்கு வந்து கற்றுக் கொடுப்பதில் பெரிய கெட்டிக்காரனாக இருக்கணும். குரு, குருனா எப்படி இருக்கணும்? அந்த குரு ஆதிபத்தியம் உடைய அறிவுரை சொல்லி பிறரை வந்து என்ன சொன்ன வழிநடத்தக்கூடிய தன்மையில் இருக்கணும். சுக்கிரன்னா ஒரு தாரம், தாரம்னா என்ன சொல்கிறான்னா தாய்க்கு பெண் தாரம். தாய்க்கு பெண் தாரம்னா அந்த தாரத்துக்கு உண்டான மனோநிலை எப்படி இருக்கும்? தாரத்துக்கு உண்டான மனோநிலை அன்பு, பாசம், பரிவு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துட்டையும் இருக்கணும். சனின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீதிமானாக இருக்கணும். ராகுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து பேராசை, ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்காந்தாச்சுன்னா பேராசை உடையவனாக இருக்க இருக்கணும்னாலும் அளவான பேராசையோடு இருக்கணும்.
கேதுவோடைய நட்சத்திரத்தில் போயிருந்தால் காலையில் எந்திரிச்சு வந்து சாமி கும்பிட்டு நல்லா நீட் பண்ணிவிட்டு ஆச்சார அனுஷ்டோட திறந்து பாருங்க, லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னால் எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ இது வந்து ஒரு கணக்கு. கர்ம வினை நம்ம எப்படி எந்த நட்சத்திரத்தில் போய் நம்மளுடைய லக்கண புள்ளி முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டே அதை முதல் மூச்சு இழுத்த இடம் லக்கண புள்ளி. அந்த லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் வந்து காலத்திற்கும் உங்களுக்கு வந்து என்ன சொன்ன நன்மை செய்ய காத்திருக்கிறது. நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போ எல்லோரும் புரிஞ்சிருப்பீங்க, நம்மளுடைய லக்கண புள்ளி எங்கே உட்காந்துருக்கு, அதுக்குண்டான கிரகம் யார், அதற்குண்டான கிரகம் அந்த லக்கணத்துலேருந்து எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்குனாலே நம்மளுடைய இனத்துக்காக வந்தோங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு மனிதன் வந்து பிரபஞ்சத்திடமிருந்து நாம் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெறணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த தேன் இருக்குது பார்த்தீங்களா, தேன் வந்து எங்கு யாரோடு சேர்ந்தாலும் பிறரை கெடவிடாது. தேனில் ஒரு பொருள் பொருள் போட்டு வச்சு அது கெடாது. தேனுக்கு அந்த பவர் உண்டு. அதனால் செவ்வாய்க்கிழமை எங்காவது ஒரு கிணறு இருக்கான்னு பாருங்கள். இப்போல்லாம் கிணறு ரொம்ப ரேரு. இல்லைன்னா போர். போர்னால் நம்ம வீட்டு போர். நம்ம வீட்டு போரில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்படி அந்த மூடி வந்து கொஞ்சம் வந்து திறக்கிற அளவுக்கு வச்சுக்கிடுங்க. திறக்கிற அளவுக்கு வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு ஐம்பது மில்லி தேனை, இல்லைன்னா இருபத்தஞ்சி மில்லி அல்லது ரெண்டு ஸ்பூன் தேனை நீங்கள் விட்டு விட்டு ரெகுலராக விட்டுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தேனை விட்டுட்டு விட்டுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற போரில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு ஹோல் அந்த மேலே மூடி தான் போட்டிருப்பாங்க. சில வீட்டுகளில் என்ன சொன்ன கடப்பக்கல் போட்டு கட்டியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் கரெக்டாக நீங்கள் ரெகுலராக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் கரெக்டாக தேன் ஊற்றிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். பெரிய வெற்றியை பெற்றுருவீங்க. இது சத்தியமான உண்மை. சரி, ஆறு குளங்கள் எங்கள் ஊரில் ஓடுது, நாங்கள் ஊற்றலாம் அப்படின்னா தாராளமாக ஊற்றுங்க. இல்லை எங்கள் வீ தோட்டத்தில் கிணறு இருக்குது அப்படின்னா ஊற்றுங்க. நீங்கள் பயங்கரமான உங்களுக்கு என்னென்ன பீடைகள் இருக்கோ அத்தனை இதை அடிச்சுட்டு போயிடும். சரி, வேறு ஏதாவது வழி சொல்லுங்களேன் அப்படின்னா ஒரு கப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு லிட்ரு சுத்தமான தண்ணி, நல்ல தண்ணி எடுங்க. டிஸ்டில் இந்த நல்ல நல்ல வாட்டர், போர் வாட்டர் இருந்தாலும் கூட அதை எடுத்து அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தேனை ஊற்றி நல்லா கலக்கி ஏதாவது ஒரு செடிக்கு ரெகுலராக ஊற்றிட்டு வாங்க. ஒரு மரத்துக்கு ஊற்றிட்டு வாங்க.
அது வேப்ப மரமாக இருந்தால் நல்லது, அரச மரமாக இருந்தால் நல்லது, ஆலமரமாக இருந்தால் நல்லது. நீங்கள் இதை செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பொக்கிஷங்களை நீங்கள் அடைவீர்கள். இது சாஸ்திர உண்மை, சரித்திர உண்மை. அதற்கடுத்து உங்களுடைய ஆத்மகாரகன், உங்களுடைய ஆயத் ஆத்மகாரகனாகிய நீண்ட அதிக பாகை போயிருக்கிற அந்த ஆத்மகாரனுடைய மந்திரத்தை டெய்லி வந்து ஒரு இருபத்தோரு முறை சொல்லுங்கள். உங்களுடைய அமத்தியக்காரன், காரிய வெற்றியை நடத்தி கொடுப்பவன், அவனுக்குண்டான மந்திரத்தை டெய்லி இருபத்தோரு தடவை சொல்லுங்கள். இதுவே வந்து என்ன சார் ஆத்மகாரகன் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய உண்மையான சொரூபம் எந்த எவ்வளவு பாகையில் போயிருக்கிற, அதிக பாகையில் போயிருக்கிற ஒரு கிரகம், அதற்கு அடுத்த பாகையில் போயிருக்கிற கிரகம், இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு கை, ரெண்டு கண்ணு, ரெண்டு கால். இவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ரெகுலராக சொல்லி வாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதனால் உங்களுடைய லக்கணப்புள்ளி நின்ற கிரக கிரகம் உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்தில் இருக்கும் பாரு, அதற்குண்டான கேரக்டரோடு இருங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தேனை ஆறு குளங்களில் செவ்வாய்க்கிழமை ஊற்றுவதனாலும் அல்லது உங்கள் வீட்டு போர்லே ஊற்றுவதனாலும், அது முடியல என்ன சொன்னோம், ஒரு டப்பாவில் வந்து செவ்வாய் செவ்வாய் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் வந்து தேனை ஊற்றி அதை ஒரு செடிக்கு ரெகுலராக ஊற்றிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறும். என்ன காரணம்னா பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கிறது, நாலு செவ்வாய் வரும், பன்னெண்டாங்க நாற்பத்தெட்டு. ஒரு வருடத்திற்குள் பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள் என்று கூறி, இது உண்மையிலும் உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.